நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது Lunch காம்போ தான். இதில் வந்து சொரக்காய், ஒரு சின்ன சொரக்காய் வெட்டியிருக்கேன். வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயமாக போட்டிருக்கேன். இது கீழே வந்து பாசிப்பருப்பு, உங்களுக்கு ஒரு கைப்பிடி பாசிப்பருப்புங்க, ஒரே ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு கீழே இப்போ போட்டிருக்கேன். கீழே பாசிப்பருப்பு போட்டு மேலே வெங்காயம் இது போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இதோட பச்சை பயிறு, ஊற வச்ச பச்சை பயிறு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை தாளித்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் சீரகம். இப்போ சீரகம் பொரிஞ்சோன்னே ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லு நச்சு வச்சுருக்கேன், அதை போட்டு இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இந்த தாளிச்சதை இதில் ஊற்றிடலாம். தாளித்து ஊற்றி வேக வச்சிங்கன்னா அந்த சீரகம் எல்லாம் வாசனை நல்லா இருக்கும் உங்களுக்கு. நான் இதில் பச்சை மிளகாயும் போடல, வர மிளகாயும் போடலங்க, லைட்டாக மிளகாத்தூள் தான் போட போகிறேன். ரொம்ப வித்தியாசம் காமிக்கும் உங்களுக்கு கூட்டில் வந்து கொஞ்சம் நல்லா வித்தியாசம் காமிக்கும். அது எப்பவும் பண்ணுற கூட்டு மாதிரி இது இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுடலாம். போட்டு இதில் ஊற்றுன வந்து அரை கிளாஸ் கொஞ்சம் ஜாஸ்தி, அவ்வளோதான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் இறக்கும்போது தேங்காய் திரியாது, இல்லை தேங்காய் பாலாவது ஊற்றணும். இது இவ்வளோதான். இனிமேல் இதை வேக வச்சிடலாம். கூட்டு வேலை முடிஞ்சுதுங்க இதோட. இது இப்போ வந்து ஒரு 2 விசில் வந்ததுன்னா போதும். இது ஆயிடுச்சு. அடுத்தது ரசம் தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து 2 பெரிய தக்காளி மிக்சியில் போட்டுக்கிறேன். இந்த ரசம் வந்து டக்குன்னு வச்சிடலாம், ஒரு நிமிஷத்தில் நல்லாவும் இருக்குங்க தக்காளி ரசம். இதில் கொஞ்சம் மிளகாத்தூள், இதோட மஞ்சத்தூள் கொஞ்சம், இப்போ மிளகு சீரகத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாசனை வேணும்னா நீங்கள் ஜாஸ்தி போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, இதோட ஒரு 2 பல்லு பூண்டு போட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்து தட்டி போடுறதா இருந்தால் ஒரு 3 பல்லு 4 பல்லு கூட போட்டுக்கலாம். நான் இதோட போட்டு அரைக்கிறதால நம்மளுக்கு வந்து 2 பல்லு பூண்டு இருந்தால் போதும். போட்டாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இதில் நெய் 1 ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. இன்னும் கூட எங்கே வேணால் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ கடுகு 1 ஸ்பூனு. கடுகு வெடிஞ்சோடனே ரெண்டே ரெண்டு வெந்தயங்க, ரொம்ப போட்டுறாதீங்க வெந்தயம், ரொம்ப வேண்டாம் வெந்தயம். இதோட கொஞ்சம் தள்ளி போயிடணும், ஏன்னா பச்சை மிளகா ஒன்று, பச்சை மிளகா போட்டோன்னே கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ இதை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இதை ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கொதி கொதிக்குது. கொதிச்சோன்னே அந்த மிக்சி கழுவுன தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டலாம். இன்னும் நான் புளியெல்லாம் ஊற்றலை. இதை நல்லா கொதிக்கிட்டேன் ஒரு கொதி. இப்போ பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கிற நேரத்தில் இதுக்கு தேவையான அளவு உப்பு, புளி தண்ணி கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிடலாம்.
சர்க்கரையும் கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சர்க்கரை, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக அது சூடு ஏறணும்னு அதில் இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. ரொம்ப நடுவுலலாம் ஓவராக கொதிக்கக்கூடாது. ஓரத்தில் கொதிக்க ஆரம்பித்தோடனே புளி ஊற்றினோன்னே எடுத்து ஊற்றிடலாம். ஏன்னா ஏற்கனவே நல்லா கொதிச்சிருச்சு தக்காளியோடு சேர்ந்து. அவ்வளோதான், ரசம் ஆயிடுச்சு. இப்போ ரசம் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி இல்லாத ஒரு மசாலா பொரியல் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கூட்டு கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றினீங்கன்னா ரொம்ப தண்ணியாக நிற்கும், உங்களுக்கு நல்லாவே இருக்காது. இதில் வந்து கொஞ்சம் மசிச்சு விட்டுடலாம். ஏன்னா காய் மசிஞ்ச மாதிரி இருக்கணும். பச்சை பயிர் வந்து அப்படி முழுசு முழுசாக இருக்கும் உங்களுக்கு. இதில் இந்த கூட்டு வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஊற்றுறதுக்கு பாருங்கள், கொஞ்சம் தான் தேங்காய் எடுத்திருக்கேன், 2 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ தேங்காயும் முந்திரி பருப்பும் அடிச்சிட்டேங்க. முந்திரி பருப்பு அங்கங்கே நிற்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நின்றுச்சுன்னா அந்த மாதிரி தான் அடிச்சிருக்கேன். இப்போ இதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் இந்த தேங்காய் கழுவி தண்ணியை ஊற்றி ஒரு கொதி மட்டும் கொதிக்க விட்டு இறக்கிடணுங்க. ஒரு கொதி மட்டும் கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இப்போ எண்ணெய் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வெங்காயம் ஒரே பாத்திரத்தில் பண்ணிகிட்ருக்கேங்க. ரசமும் இதிலே வச்சு இறக்கிட்டேன். 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பண்ணுறேன். இப்போ இதோட உருளைக்கிழங்கு ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் உருளைக்கிழங்கு வெட்டிக்கணும். இது பாருங்க, இப்போ இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் கொஞ்சம் விட்டுறணும். இப்போ வெங்காயமும் போட்டு உருளைக்கிழங்கும் போட்டு பாருங்கள், கலரே மாறிடுச்சு. அந்தளவுக்கு உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. ஏன்னா அந்த 1.5 ஸ்பூன் எண்ணெயிலேயே இந்த உருளைக்கிழங்கு வெந்துடும். பாருங்கள் எப்படி வெந்துருச்சு பாருங்கள். இது வேகிற அளவுக்கு இதை வதக்கிடணும். இப்போ இதோட ஒரே ஒரு கேரட்டு, இதோட 2 குடமிளகா, எல்லாம் ஒரே சைஸ் வெட்டிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ கொஞ்சமாக சீரகத்தூள். ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப ஓவர் வாசனை வந்துடும். கொஞ்சமாக சீரகத்தூள், மிளகு சீரகத்தூள் கொஞ்சம் ஜாஸ்திங்க. மிளகு சீரகத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை வேண்டாம் காரம் ஜாஸ்தி அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எதுக்குமே நான் தண்ணி ஊற்றலை, அந்த கொஞ்சம் ஊற்றின அந்த எண்ணெயிலேயே தான் வெந்திருக்கு. இப்போ இதுவும் ஓரளவுக்கு இது வந்து டக்குன்னு வெந்துடும் உங்களுக்கு குடமிளகா கேரட்டு. அதனால் இதை கொஞ்ச நேரத்துலேயே எடுத்துடலாம். இது வெந்தோடனே தண்ணியே ஊற்ற வேண்டாம். இன்னொன்று, நீங்கள் நிறையா செய்கிறதா இருந்தால் உருளைக்கிழங்க சும்மா சட்டியில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நிறையா பண்ணுறதா இருந்தால், கொஞ்சமாக ஒரு 2-3 பேருக்கு 4 பேருக்கு இப்படி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மசாலா பொரியல் ஆயிடுச்சு. கருப்பாக வந்திருக்குங்க, ஒரு மாதிரி நல்லா டார்க் ப்ரௌனாக வந்திருக்கும். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது வந்து அவ்வளோதான். இது வந்து இன்னொன்று சொல்கிறேன், இது வந்து நான் சில்வர் சட்டில் போட்டிருக்கேன். பாருங்கள், கீழே அடி பிடிக்குது பாருங்கள். இப்படி அடி பிடிச்சிட்டு இருக்க இருக்க ஒரு செகண்டுக்கு ஒருக்கா அடி பிடிச்சிட்டே இருக்கும். இந்த பாருங்கள், அப்போ சுரண்டி சுரண்டி விட்டு இதை வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லை முடியல அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க, டக்குன்னு வெந்துடும். இல்லைன்னா இது ரொம்ப லேட் தான் ஆகும். அது தண்ணி தெளிக்கிறதால உங்களுக்கு வந்து டேஸ்ட்லாம் கம்மியெல்லாம் ஆகாது, நல்லாவே இருக்கும். பாருங்கள், பொரியலும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி ரசம், தக்காளி கலர்லேயே தக்காளி ரசம் கூட்டு, பச்சை பயிரும் சுரக்காயும் போட்டு கூட்டு, இது மசாலா பொரியல். கேரட், உருளைக்கிழங்கு, குடமிளகா போட்டு மசாலா பொரியல். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல்.